ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மாமியார் மருமகள் உறவுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. மாமியார் மருமகள் உறவுகள் எப்படின்னா, மாமியார் யாருன்னா தன்னுடைய புருஷனை மகனா பெற்றெடுத்த ஒரு அம்மா தான் மாமியார். மருமகள் யாருன்னா தன்னுடைய பையனுக்கு பிடித்த அல்லது தான் பார்த்து வைத்த ஒரு மகளை வாழ்க்கை துணையா ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு வரன் தான் அந்த மருமகள். மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும். கிச்சன்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம சந்தோஷமா இருக்கணும். கிச்சன்ல மருமகள் வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்து அவங்க ப- அவங்க பண்ணட்டும், அவங்க விருப்பப்படி அவ அவளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு விருப்பப்படியே செய்யட்டும்னு சொல்லிட்டு மாமியார் மருமகளை வந்து மருமகளுக்கு விட்டு கொடுங்க. தென் மாமியார் வந்து மருமகளை பற்றி பக்கத்து வீட்டுல சொல்லாதுங்க. என் மருமகள் இப்படி ஆக்கும், ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அப்படி இப்படின்னு சொல்லாதுங்க. அவ வேலை செய்யலையா அவகிட்ட சொல்லுங்க, நம்ம பே- நம்ம வேலை செய்வோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வோம், சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில. ஒரு கதையை நான் உங்ககிட்ட சொ- சொல்ல போறேன். அந்த மருமகள் வந்து அந்த மாமியாரை எப்படி நடத்துனாங்க அப்படின்னு உள்ள கதை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். மாமியார் அவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, கால்ல செப்பல் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம தான் தெரியுமே நம்ம நாட்டு ம- அஹ் மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னுட்டு. கால்ல செப்பல் போட்டிருக்க மாட்டாங்க, சாரி உடுத்திருப்பாங்க. அந்த சாரி வந்து கொஞ்சம் அழுக்காட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மருமகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மாமியாரை வந்து துரத்தி விட்டுருவாங்க. வீ வீ அந்த வீடை விட்டே விரட்டி விட்டுட்டாங்க. இப்போ வீடை விட்டு விரட்டி விட்டுட்டாங்க. அந்த மாமியாரை வந்து அவங்க வந்து வீட்டுக்குள்ள வந்தாலும் அவங்கள திட்டு திட்டிட்டே இருப்பாங்க. இது ஏன் இந்த வீட்டுக்கு வருது, இதுக்கு வந்து இது இல்லையா அப்படின்னு அது இதுன்னு தான் பேசுவாங்க. தன்னுடைய பேத்தி பிள்ளைங்க கிட்ட பேசணும்னாலும் அந்த பொண் அந்த பொம்பளைய பார்த்து அந்த பொம்பளை பாக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு தான் பயந்து பயந்து தான் ஒவ்வொரு நிமிஷமும் பேசுவாங்க. தன்னுடைய பையன் கிட்டயும் அப்படிதான் பேசுவாங்க. அந்த மருமகள் வந்து இந்த மாமியாரை வந்து கூட கூட்டிட்டு போவதற்கு மடிப்பாங்க. சேர்ந்து போவோம் அப்படின்னு எல்லாம் கூட்டிட்டு இது வரைக்கும் போனது கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஏன் புரியல, என்னோட புருஷனை பெற்றெடுத்த ஒரு தாய் தான் இந்த மாமியார் அப்படின்னு. மாமனார் வந்து படுக்கையில இருக்கும்போது அவங்க வந்து மாமனார் வந்து அதிகமா மோஷன் போயிடுவாங்க அப்படின்னு உள்ள ஒரே காரணத்தினால அவங்களுக்கு ஒரு இட்லி ஒரு தோசை கொஞ்சம் சோறு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அவங்களும் அவங்க பிள்ளைங்களும் கடை அரிசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த மாமியாருக்கு ரேசன் அரிசி சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த அந்த அம்மா வந்து அவ்வளவு கண்ணீர் வடிப்பாங்க. இப்படிதான் என் வீட்டுல நடக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடிப்பாங்க. ஆனா இந்த கண்ணீர் எல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும். தயவு செய்து சொல்லுறேன், இப்படி பண்ணாதீங்க. அம்மா மனசெல்லாம் கஷ்டப்படும். அம்மாக்கள் எல்லாம் பா பாவம். ஒவ்வொரு பையனையும் பெற்றெடுத்த அம்மாக்கள் வந்து பாவம் தான். மருமகள் எல்லாருமே மாமியாரை வந்து அன்பா கொண்டு போங்க. உங்களுக்கு ஒரு அன்பான, பாசமான, அமைதியான ஒரு மாமியார் கிடைச்சுக்கிட்டுனா அது உங்களுக்கு ஒரு பெரிய வரம். அன்பா கொண்டு போங்க அவங்கள. அவங்கள அன்பா வழி நடத்துங்க. அவங்க வந்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க. அவங்க சொல்றதையும் நீங்க கேளுங்க. வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இப்ப மாமியார் பத்தி பாப்போம். மாமியார்னால முதல்ல வாரது வரதட்சணை. வரதட்சணை கேட்காதுங்க. எங்க போனாலும் வரதட்சணை கேட்காதுங்க. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்க பொண்ணு, அவளை நம்ம சந்தோஷமா வச்சிருக்கணும். என் பையனோட பொண்டாட்டி, அவளை நான் சந்தோஷமா வச்சிருக்கணும். வாழ வந்த பொண்ணை வந்து நான் என்னைக்குமே வந்து கண்ணீர் வடிக்க வைக்க கூடாது. அந்த ஒரு தாட் மட்டுமே வச்சுக்கோங்க. வரதட்சணை நான் வாங்க மாட்டேன். அந்த வீட்டுல பொண்ணோட வீட்டுல இருந்து நகையோ பணமோ கொடுத்தாங்கன்னா அந்த மாமியாருக்கோ மருமகனுக்கோ அந்த அது சொந்தம் கிடையாது. அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் அந்த நகையும் பணமும் சொந்தம். இத மனசுல வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த நகை நகையும் பணமும் எதுக்காக பொண்ணு வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, நாளொரு காலம் தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்ததுன்னா இந்த பணமும் நகையும் காப்பாத்தணும்னு ஒரே ஒரு நோக்கத்தினாலதான் கொடுத்து விடுறாங்க. இதை தெரியாம மாமியார்கள் வந்து வரதட்சணை வரதட்சணை வரதட்சணைன்னு சொல்லிட்டு எவ்வளவு போடுவீங்க, எனக்கு பத்தாது இவ்வளவு போடுங்க, உங்க பொண்ணு வந்து இவ்வளவு கொண்டு வரல, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறது அது மிகப்பெரிய தப்பு. இனி அப்படி கேட்காதுங்க. மாமியார் மருமகளை நேசிங்க, மருமகள் மாமியார் நேசிங்க. ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரே வீட்டுல இருந்தா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். எனக்கு என் மாமியாருக்கு பிரச்சனைகள் வராம இருக்காது, கண்டிப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நானும் என் மாமியாரும் பத்து நிமிஷத்துல பேசிடுவோம். இன்னும் இது வரைக்கும் எனக்கு என் என்னோட மாமியாருக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் வந்தது கிடையாது. அவங்க பண்றது பிடிக்கலையா நான் அதுல இருந்து போயிருவேன். நான் பண்றது அவங்களுக்கு பிடிக்கலையா அவங்க அதுல இருந்து போயிருவாங்க. நான் என் ஹஸ்பண்ட் சொல்லுவேன், என் ஆண்டி பண்றது எனக்கு பிடிக்கல. அவங்க பண்ற அவங்க சொல்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உன் அம்மா பண்ணா நீ வந்து பொறுத்துக்க மாட்டியா? உன் அம்மா சொல்றது மாதிரி தானே சொல்றாங்க. ஏன் நான் பண்ணாலும் என் அம்மா என்ன இப்படிதான் சொல்லுவாங்க, அம்மானாலே அப்படிதாண்டி, நமக்கு எப்பவுமே வந்து அட்வைஸ் தான் பண்ண பாப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அம்மா அம்மா சொல்றத பொறுக்க முடியாதா? இந்த ஒரே ஒரு வேர்டு மட்டும்தான் என்ன டச் பண்ணுச்சு. ஏன் அம்மானால எனக்கு அட்வைஸ் தானே பண்ணுவாங்க. அதை எதுக்கு நம்ம வந்து மாமியார் சொல்லும் போது அது வந்து ஏன் நம்ம காதுல கேட்கல? அவங்களும் நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க. மாமியார் மருமகள் வந்து ரொம்பவே புனிதமான உறவு. அது வந்து யாருமே கெடுத்துக்காதுங்க. மாமியாரா இருக்கட்டும் மருமகளா இருக்கட்டும் ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழுங்க. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம் இருக்கும். மகனையும் மகளையும் மருமகளையும் மகனையும் மருமகளையும் சேர்த்து வெளியில அனுப்புங்க. நீங்க ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. எதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க? என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் நிறைய இருக்கும். ஆனா வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருப்பேன். ஆனா என் மாமியார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வாங்க, எதுக்கு இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு இருக்கீங்க, அவளை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போ, அவ கொஞ்சம் ரிலீஸ் ஆகட்டும், அவ சந்தோஷமா இருக்கட்டும், ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க சொல்லுவாங்க. நான் எங்கேயாவது போனாலும் என் மாமியார் நான் கூட்டிக்கிட்டு தான் போவேன்.
அவங்கள நான் ஒத்தைக்கு விட்டுட்டு போமாட்டேன். எனக்கு மாமனார் கிடையாது. அதனால கண்டிப்பா வந்து நான் வந்து அவங்கள தனியா விட்டுட்டு நான் போனதே கிடையாது. அப்படியே நான் போனாலுமே வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்ப நீ நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் வரல. எனக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு சொன்னா மட்டும் தான் நாங்க போவோம். இல்லன்னா நான் அவங்க கிட்ட சண்டை பிடிப்பேன். நான் எங்க ரெண்டு பேரும் கூட நீங்க ஏன் வரல? நான் அப்ப போமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து சண்டை பிடிப்பேன். ஆனா என் மாமியார் வந்து சொல்லுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் வரல. நான் இனி ஒரு நாள் வரேன் அப்படின்னு. அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. ஏதாவது டூருக்கு போறீங்களா? தனியா போகாதுங்க. அம்மா, அப்பாவ கூட்டிட்டு போங்க. நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க. என் பையன் கூட்டிட்டு போனான். என் மக என் மாம மருமகள் கூட்டிட்டு போனா. என் மருமகள் எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து வெளியில வந்து நாங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு இருந்தோம்னா, நான் சொல்லுவேன் என் ஹஸ்பண்ட்ட, ஏதாவது நாங்க நாங்க வந்து கடையில இருந்து ரெஸ்டாரண்ட்லயோ, ஏதாவது ஐஸ்கிரீம் பார்லர்ல ஏதோ ஏதாவது இருந்து சாப்பிட்டோம்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லுவேன். ஆன்டிக்கு வாங்கிட்டு போமா அப்படின்னு. கண்டிப்பா நாங்க வாங்கிட்டு போவோம். இல்லன்னா என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, அம்மாவுக்கு இது பிடிக்கும். கண்டிப்பா அம்மாவுக்கு இது வாங்கிட்டு போணும் அப்படின்னு. ஒரு நாள் கூட நான் சொன்னது கிடையாது. எதுக்கு அவங்களுக்கு காசு வேஸ்ட் ஆகுது? அவங்களுக்கு எது வ- வாங்கி கொடுத்து, அவங்க சாப்பிட்டு என்ன ஆகப் போகுது? ஒரு நாள் கூட நான் சொன்னது கிடையாது. அவங்களும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க. வேண்டான்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. கண்டிப்பா மனசுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். வெளியில போயிருக்காங்க, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு. கண்டிப்பா வாங்கி கொடுங்க. சந்தோஷமா சாப்பிடுவாங்க. வெளியில கூட்டிட்டு போங்க, சந்தோஷமா வருவாங்க. நீங்க சொல்றீங்களா, என் நானும் என் புருஷனும் வந்து வெளியில போனா என் மாமியாருக்கு பிடிக்காது அப்படின்னுட்டு. எப்பவும் நான் கூட்டிட்டு போக சொல்லல. நீங்க போற எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போக சொல்லல. அப்பப்ப கூட்டிட்டு போங்க. அவங்களுக்கு அவங்க கூடயும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சூப்பரா இருக்கும் வாழ்க்கை. Life is not an empty dream. It's real. வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை யாருக்காகவும் வாழாத, உங்களுக்காக வாழுங்க. அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக வாழுங்க. உங்க சந்தோஷத்துக்காக வாழாதுங்க. வாழ்க்கையை அனுபவிச்சு வாழுங்க. வாழ்க்கையை ருசிச்சு வாழுங்க, ரசிச்சு வாழுங்க. இவங்க இன்னைக்கு என் வாழ்க்கையில இப்படி சொன்னாங்களே, அது அப்படியே அதையே யோசிச்சு யோசிச்சு இருக்காதுங்க. அதை அப்படியே மறந்துருங்க. பட்டாம்பூச்சி போல பறந்து போங்க. சூப்பரா இருக்கும் வாழ்க்கை. தயவு செய்து வாழ் வாழ வந்த மருமகளுக்கு தொல்லை கொடுக்காதீங்க. நீ எவ்வளவு வரதட்சணை கொடுத்த, நீ எவ்வளவு வரதட்சணை கொண்டு வந்த, தயவு செய்து கேட்காதுங்க. ஒவ்வொரு மருமகளையும் மகளா பாருங்க, மகளா பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மருமகள் மாமியார அம்மாவா பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உன் அம்மாவுக்கு நீ செய்தியா, அது போல மாமியாருக்கு செய்யுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். மாமியார் மருமகளை பற்றி வெளியில சொல்லாதுங்க. சூப்பரா இருக்கும். இப்படி பண்ணாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி ஏதாவது பிடிக்கலையா, மாறி மாறி பேசுங்க. நீங்க பண்றது எனக்கு பிடிக்கல ஆண்டி, ஆஹ் இதை விட்டுருங்க, நீ இப்படி பண்ணாதுங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா விடுவாங்க. மருமகள் சொல்லுங்க, மாமியார் சொல்லுங்க, நீ பண்றது எனக்கு பிடிக்கல, இப்படி பண்ணாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா மருமகள் விடுவா.
பேர பிள்ளைங்கள, பேத்தி பிள்ளைங்கள அவங்க கிட்ட குடுங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ்ல உள்ளவங்க பேர பிள்ளைங்கள, பேத்தி பிள்ளைங்கள அவங்க கிட்ட குடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துரும். உன்னோட புருஷனை எடுத்து வளர்த்தவங்க தானே அவங்க. பெற்ற அம்மா தானே. அவங்களுக்கு பேரனை பேத்திய பார்த்து வளர்க்க தெரியாதா? எடுத்து வளர்க்க தெரியாதா? குடுங்க. அவங்க கிட்ட விடுங்க. ஸ்டோரி சொல்லிக் குடுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு நல்நடத்தை சொல்லிக் குடுப்பாங்க. மொபைல் குடுக்கறத காட்டிலும் பாட்டி, தாத்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுறது இன்னும் ரொம்ப நல்லதா இருக்கும். பிள்ளைங்க இன்னும் டேலண்டா வருவாங்க. பிள்ளைங்களுக்கு நீதி கதைகள் சொல்லிக் குடுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ஏபிசிடி எல்லாமே சொல்லிக் குடுப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரீயா ரிலாக்ஸிங்கா இருக்கலாம். வாழ்க்கைய எப்பவுமே அனுபவிச்சு வாழுங்க. சந்தோஷமா இருங்க. யாரு என்ன சொன்னாலுமே அத மைண்ட்ல எடுத்துக்கவே மா- கூடாது. என் மாமியார் கிட்ட வந்து சொல்லுவாங்க, உன் மா மருமகள் வந்து இப்படிதான் இருக்கிறா, உன் மருமகள் வந்து வேலை செய்ய மாட்டாளா அப்படின்னு. என் மாமியார் ஒரே ஒரு வார்த்தை, என் மருமகள் தானே நான் பாத்துக்கிறேன். அவ வேலையெல்லாம் செய்யதான் செய்யறா. சூப்பரா சொல்லி விடுவாங்க. நச்சுன்னு ஒரு வார்த்தை. மருமகளை விட்டு கொடுக்காதுங்க. நானும் இன்னும் இது வரைக்கும் என் அம்மா அப்பா கிட்ட சொன்னது கிடையாது. எங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதம்மா, சால்வ் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு எனக்கு கிடைச்ச கஷ்டங்கள், நான் வந்து அனுபவிச்ச கஷ்டங்களை எல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்லுவாங்க. கண்டிப்பா ஹஸ்பண்ட் வந்து நமக்கு வந்து உறுதுணையா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ போன வாழ்க்கைய வந்து சந்தோஷமா வாழ முடியும். மருமகள் கிட்ட ரூடா நடந்துக்காதுங்க. அவங்க கிட்ட சாஃப்டா நடந்துக்கோங்க. வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கலாம். மாமியார் ஆகட்டும், மருமகளா இருக்கட்டும், ரெண்டு பேரும் கடவுள் கொடுத்த வரம். சந்தோஷமா வாழுங்க. சமாதானமா வாழுங்க. நம்முடைய பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து கத்துப்பாங்க. இதுதான் வாழ்க்கை. இதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. சண்டை வேண்டாம். சமாதானமா மட்டும் இருங்க. சூப்பரா இருக்கு வாழ்க்கை. Thank you. இது போல உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லா வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.